நான் எனது போப் காங்கிகளை விரைவில் சமைக்க போகிறேன் ஓ நீக் நீ சமையலாளர் வேலை செய்ததை கூறவில்லை இந்த சமையல் குறிப்பு எழுதி கொள்ளுங்கள் ஒரு பாத்திரம் எடுத்து அதில் போப் காங்கி விதைகளை சேர்ப்போம் சில நிமிடங்கள் காத்திருந்து ரசிக்கவும் ஓ அதுதான் ஒரு வெடிப்பு பெண்களே தற்காப்பு பெறுங்கள் இது உண்மையிலே வெடிக்கிற சமையல் செய்முறை நான் என்னுடைய வழியில போட்காரன் வெட்டுறேன் கோலாவுட சில டபாஸ்கோ கலக்கவும் உங்களோட மேஜின் தாழ்த்துகளுக்கு குடிக்க கொடுங்க பாருங்கள் ஜூலியிட ஒன்றே தான் இருக்கு தோல்வியாளர் நிக் ஜூலிக்கு சிரிப்புக்கு மனநிலை இல்லை என்பதை நீ கவனிக்கவில்லை என்றால் அதை எடுத்துக்கொள் என்னுடன் முறக்காதே நாம் ஏன் சண்டையாட வேண்டும் இப்போது நான் எனது பழி கூட்டிக் கொள்வேன் நிக்க நீ மீன் இப்ப என்ன கண்டுபிடிச்சிருக்க கண்களில் கேட்சப் ஏய் எவ்வளவு அருவருப்பானதாக உள்ளது ஜூலி உனக்கு வேண்டும் எண்ணில என்னுடைய கண் சாப்பிடுவான் உண்மையில நீங்களா ஆம் அது என்ன விட்டு வெளியேறச் செய் எச்சரிக்கையாக இருக்க நீ நிக்கின் கண் தின்று விட்டாய் அது நினைத்தேனாங்கள் எவ்வளவு அருவறுப்பாகிறது நான் செய்யவிருக்கிறேன் தூக்கல போனில் காபி பிடிக்கும் தூ என்ன ட்ரெயின் இன் டைம்

ஏய் அன் இந்த கெட்ட விரைவில் நீக்க வேண்டும் அதுதான் எனக்கு தேவை இதை குத்தம் கொண்டு செய்வேன் எனது செடியை இப்போது நீரூட்ட வேண்டும் வளர வேண்டும் நிலநடுக்கம் மறைவாக இரு கவலை இல்லை அப்படி பகர்வா பர்பராவின் விதை வளர்கிறது இப்போது பர்பராவிற்கு தன் பிராக்கோலி செடி உள்ளது எவ்வளவு மோசமாக இருக்கிறது எனக்கு கோசு கீரை பிடிக்காது அருவருப்பு பார்பரா நீ வெறுமனே குளித்து விடு மற்றும் நீ ப்ரோக்கோலிக்கு சாப்பிட வேண்டும் இல்லை புரோக்கோலி மட்டும் வேண்டாம் ஆனால் இதை போக்குவதற்கான ஒரு யோசனை இருக்கிறது அற்புதம் அங்கு ஒரு ஒவ்வாளை உள்ளது ஜூலி அந்த வஞ்சனைகள் எல்லாம் இறுதியில் தண்டனை பெறுகின்றன என்பதை நீயே அறிவாய் நீ உன்னை பத்தி தயாரிக்கப்பட்டிருக்கின்றன அது மிகவும் ருசியா இருக்குது மேலும் கொஞ்சம் உங்களுக்கு எங்கிறீங்களா இருக்கிறார்கள் என்ன அதிர்ஷ்டம் அல்ல அவர் ஒரு சிறிய மட்டுமே பெற்றுள்ளார் அவ்வளோ குறைவா எனக்கு இன்னும் வேண்டும் இப்ப அது என்னுடைய நேரம் எனக்கு சில பிரைஸ் கார்டன் தர முடியுமா என்ன ஒரு பிரை மட்டும் தயவு செஞ்சு கொடுப்பியா நிச்சயமா கொஞ்சம் எடு ஹா நீ நம்புறியா இருந்து கொள் நான் உன்னிடம் பழி தீர்த்துவேன் ஜூலி பார்பராவின் கெட்சப்பை மிகவும் காரமாக்குகிறாள் இது மிகவும் கொடூரமானது எனக்கு தெரியாது சூடாக இருக்கு அத ஒரு பார்வை பாருங்கள் இதுதான் உங்களுக்கு கிடைக்கும் பார்பரா நீ விரைவில் குளிர்வடைய வேண்டும் அது கெட்சப்பால் இல்லை அது மிகவும் சிறந்தது சரி எனக்கு போதுமான கெட்சப் உண்டு நிக்கு உன் பிரெஞ்சு ஃப்ரைஸ்களை கவனப்படி ஒரு துண்டும் கிடைப்பதில்லை என்ன மிக சுவையா இருக்குது நன்றி நிக்கு

தாக்கல் சுவையானது போதும் நீ ஏன் உறைந்திருக்கிறாய் உன் துறையில் ஹே என்ன அது திறந்து விடாது கவனமாக இருங்கள் உங்கள் உடைந்து விடாதீர்கள் உங்களுக்கு பிரிங்கிள்ஸ் கிடைக்கவில்லை என தெரிகிறது அதற்காக எனக்கு சஞ்சரம் இருக்கிறது நம்மை வெட்டாதீர்கள் இன்னும் சில வெட்டல்கள் மட்டும் திறந்துவிடும் நீ ஒரு உண்மையான மாத்திராட்டி பாருங்கள் நிக் உன் வாய கொஞ்சம் விசால மாத்திரி பக்கம் வருது ஓ சரி நான் என் சுவையான சிப்ஸ் சாப்பிட துவங்க போறேன் எங்கே தோய்வதை கவனமாக இரு அது வலித்தது உம் இவ்வளவு ருசியாக உள்ளது நான் என்ன கலைந்தேன் நிக் டேபிளின் கீழ் மறைவது உனக்கு சிறந்தது பார்பரா இங்கு ஒரு குண்டு உற்சிதப்படுத்துகிறார் ஜூலி வளைப்பு நான் அதை மறுபடியும் நம்புவது இல்லை வாவ் நீ தயார் இருந்தாய் ஆனால் நிக் இல்லவில்லை ஜாக்கிரதை நாங்கள் கட்டுமான பணியில் இருக்கிறோம் பார்பரா உன் கோபுரத்தை எப்படி இது வேலை செய்தது

ஆனால் ஏதாகிலும் அதிகப்படியான ஸ்கிட்டல்ஸ் வைத்திருப்பதை நான் அறிவேன் நிக் எனக்கு எனக்கு என்னவோ அந்த யோசனை பிடிக்காது என்று தோன்றுகிறது அவள் கவனிக்க மாட்டாள் இவை எல்லாத்தும் எனது எந்த சுவையிலிருந்து தொடங்கணும் இதையா இதையா இல்ல இல்ல இதை வேண்டும் செய்ய முடியவில்லை இது மிகவும் கஷ்டம் அட ஒரு நேரத்தை தேர்ந்தெடுக்க உதவும் லாட்ரி நம்ம இதை திரப்போம். இங்க வா அது தேட நான் நான் பச்சையை கொண்டு தொடங்குகிறேன் ரொம்ப சூவையா இருக்கு எனக்கு ஸ்கிட்செல்ஸ் பிடிக்கும் எல்லா ருசிகளையும் ஒரே நேரத்தில் சுவைக்கணும்னு விரும்புறேன் ரொம்ப சூவை வாக்கி நீ யோசிக்கிறேன்

உள்ளங்கள் இந்த சவாலையை தொடங்க ஆவலோட இருக்கும் கவனமாக எனக்கு ஒரு ஹவுஸ் நைவ் ஜூலி சாதனையாக நீ எல்லாம் வெட்ட போற

பிரதேசத் வானிலை மாளிகையை ட்விக்ஸ் கருவிகள் கொண்டு செய்ய போகிறேன் நிக் நீ அங்கிளைகள் பக்கத்தில் கிடாங்களை மட்டும் விட்டிருக்க கூடாது என்ன நடக்கிறது இல்லை! ஓய் பண்ணிக்கவும் நிக் பரவாயில்ல நான் ஒரு இதயத்தில் இருக்கிறேன் ஆ தயவு செய்து ஒரு பாட்டிலில் ஜெல்லியாக இனையாக்குங்கள் அதுவா உங்களுக்கு என்ன தேவை அதை திறந்து கொஞ்சம் குடிக்காது எனக்கு கோலா ரொம்ப பிடிக்கும் அருமையாக இருக்கிறது ஓ, வணக்கம் என்ன வேண்டாம் இதன் மனம் மோசமாக இருக்கிறது சரி இப்பொழுது உறங்க ஸ்கிட்டில் எனக்கு தோணுது குழந்தைகளுக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் கொஞ்சம் மேப்பிள் சிரப் சேர்ப்போம் மேலும் ஹவிந்து போகும்போது இன்னும் நல்லது நம்மளால் கிரந்திய மூடி விடுறோம் பாட்டிலை குளுக்கு இதோ இப்போது சிற்றரசம் காரணமாக மூடி சிக்கி இருக்கும்

தேனை தேர்ந்தெடுப்பேன் செல்லமே நான் ஏற்கனவே உனக்காக வேகுகிறேன் அதிகம் விளையாடுகிறாய் இந்த அழகுக்கு பனி போடு மதிங்கே சரி இது எனக்கு மிகவும் இலகுவாக உள்ளது அவள் கேட்டதைப் போல நான் கோலாவை கொள்கிறேன் சமையல் காரனுக்கு யூகங்களை செய்யவும் தெரியும் நான் கோலாவை ஒரு வானலியில் ஊற்றி மாம்பழ குருதிகளை சேர்க்கிறேன் ஜெல்லி செய்ய ஜெலடின் தேவையாகும் அதனால் ஜெல்லி பயன்களை சேர்த்த பிறகு நான் இங்கே சில கிறிஸ்டல்களை கூட்ட போறேன் நல்லது எனக்கு அவற்றை எப்போதும் அருகில் வைத்திருக்கிறேன் இப்போது விளிம்பு செய்க மீண்டும் பாத்திரத்திற்குள் ஊற்றிக் கொள்கிறேன் இந்த புழையில பண்றது ரொம்ப வசதியா இருக்கு ஊரே பாருங்க ரொம்ப ஒட்டி இருக்கும் ஜெல்லி சட்டே இது ரொம்ப ருசியா இருக்குது நான் மகிழ்ச்சியோட இருக்கிறேன் புட்டியில சில ஜெல்லி விழுந்துச்சது அதை வச்சு விடலாம் வாங்க இது என்னுடைய சமீபத்திய கண்டுபிடிப்பு சூப்பர் ஃப்ரீஸ் ஒரு நொடி ஜெல்லி தயார் ஆச்சரியம் அடைகிறேன் எளிமையானது ஆனால் நன்றிகள் ஏய் நன்றி கடவுளே பாட்டி நலமாக உள்ளார் டெல்லியை எடுத்துக்கொள் ஆச்சரியம் ஐந்து நேரம் செல்லம் சரி இந்த அழகியவனிடம் இருந்து ஆரம்பிப்பேன் முடிவு செய்யப்பட்டது நீங்கள்தான் முதலில் வாவ் இது சுவையாக இருக்க போகிறது என்று நினைக்கிறேன் குளிர்ந்தது அருமை உறைந்த பனி சிற்றரிசி அதுவும் இனிப்பாகவும் சுவையாகவும் இருக்க வேண்டும் நல்லதாக மூலமே நினைக்கிறேன் வாவ் எனக்கு பிடிச்சது குளிர் பானம் அதுக்குள்ள என்ன இருக்குது சுவாரஸ்யமா இருக்குது நான் இதை பரவசத்தோட முயற்சிப்பேன் ஓ ஜெல்லி கசக்குவது கடினமாக உள்ளது ஆனால் இது அருமையாக தோன்றுகிறது வா மிகவும் நன்று! எனக்கு பிடித்திருக்கிறது இது மிகவும் சுவை மிக்கது நன்றி சமையல்காரர் இன்னும் என்ன மீதம் உள்ளது ஆ என் சகோதரியின் ஜெல்லி புரிகிறது இதையும் முயற்சிப்போம் ஆஹா எப்படி அழகாக இருக்கிறது ஹூம் அற்புதம் சூப்பர் நான் இதுவரை சாப்பிட்ட சிறந்த ஜெல்லி இது நிச்சயமாக சகோதரியின் சாப்பாடு நன்றி சகோதரி எப்படி சரி வாழ்த்துக்கள் பேரன் அடுத்த உணவு அருமையான தேர்வு என்ன ஓகே நான் அவற்றை எப்படி செய்வது என தெரியாது சரி சரி தயாரிக்க நீங்க மா எடுக்க வேண்டும் முட்டை மற்றும் வெண்ணெய் இப்படி என்ன நான் சிறிது சர்க்கரை சேர்க்கிறேன் மற்றும் இட் இஸ் பாய் ஜூ மைஸ் என்னுடைய விசிறி எங்கே ஆமா இங்கேதான் தான் இப்போது பாட்டி உங்களுக்கு எப்படி வேகமாக தடுக்க வேண்டும் என்பதை சொற்பொழிவு மூலம் காட்டுவார் நீங்கள் என்னை முந்த முடியாதபடி

ஆ அதை மீண்டும் சாப்பிடாதே பாட்டிக்கு இங்கே எல்லாம் கட்டுப்பாட்டில் உள்ளது இதன் வாசனை எவ்வளவு சுவையாக இருக்கிறது வெற்றி எனது ஹா சரி என் வாஃபிள் இன்னமும் அழகாக இருக்கிறது அது எப்படி பாட்டியை வீழ்த்த முடியாதே இல்லையா ஓ சண்டையா ஓ இந்த வெப்பல்சம் ரொம்ப ருசியானவ மன்னிச்சுடு கிளம்பா நிறுத்த முடியாது ஓ ஆ என்ன நம்முடன் ஒரு சவாலா இருக்குது என்ன நானே நானே வேகி கொண்டிருக்கிறேன் நான் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டேன் நான் என்ன செய்யப் போறேன் எனக்கு ஒரு யோசனை வந்துட்டது ஹூம் எனக்கு ஒரு ஏன் பின்னணியில் உள்ளது மற்றும் காரமான நூடுல்ஸ் நான் இதிலிருந்து ஒரு வாயில் செய்ய போகிறேன் சுடுநீர் ஊற்றி கொஞ்ச நேரம் காத்திருக்க வேண்டும் நூடுல்ஸ் தயாராகிவிட்டது வாயில் இரும்பு மிகச்சிறந்ததை செய்வதில் உதவும் இதை திறந்து சில நூடுல்ஸ் ஊற்றிவிட்டு கொஞ்ச நேரம் காத்திருப்போம் என்ன ஒரு பேராசை என் சரியான வஃபிள் தயார் இது வந்துள்ளது நான் அதை இரண்டு பகுதிகளாக வெட்டும் ஒரு வானவில் இருக்கட்டும் அந்த கிரீமில் மேகங்களை உருவாக்குவேன் சரி சில மழலைகளால் அலங்கரிப்பேன் மற்றும் அது வெற்றிக்கான சிறிதுகளாகும் ஓ நன்றாக நான் உண்மையில் மிகவும் அழகாக மாறினேன் பாட்டிக்கு வெற்றிக்கான தன் ரகசியம் உள்ளது பாஸ்கின் ரோபின்ஸ் ஐஸ்கிரீம் பழச்செரி மற்றும் தூள் குழந்தை அதை நிச்சயமாக விரும்புவார் எனக்கு அதே நிச்சயமாக தெரியும் நல்லா இதை கண்டு பாருங்க ரொம்ப அழகா இருக்குது இது நல்லா தெரியுது ஆனா எனது வாஃலை பாக்கணும் ஹா ஹா பாருங்க இது ஒரு நூடுல்ஸ் வாஃபிள் மேலே சில செடார் சீஸ் தூளும் சேர்க்கலாம் ம் சரி எனக்கு சிறிததமாகவே செய்து விட்டேன் ஆஹா இல்லை சரி আরে உனக்கு என்னதான் रचने ஆரே. சரி நான் இப்பொழுது நன்றாக இருக்கிறேன் 啊。 எனக்கு இது பிடிக்கும் இது ரொம்ப ருசியா உள்ளது வாவ் ஐஸ்கிரீம் சரியான கலவையே ஆம் ஸ்ட்ராபெர்ரிஸ் கூட என் வாய் இன்னும் நீர்க்கிறது ஹாம் வாவ் ஓ மை குட்! ருசிகரமானது முயற்சிப்போம் எப்படி அற்புதமாக சுவையானது எனக்கு மேலும் வேண்டும் பாட்டி நீங்கள் வென்றுவிட்டீர்கள் ஜாய் கி ஆ